அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சில கிரகங்களை செயல்பட வைக்கணும். ஒரு தனஸ்தானாதிபதியாக இருக்கிறார். அந்த தனஸ்தானாதிபதி எந்த கிரகம், அந்த கிரகத்திற்குண்டான இடம் வந்து நம்ம வீட்டிலே இருக்குது. அந்த கிரகத்திற்குண்டான உணவும் இருக்குது. அந்த கிரகத்திற்குண்டான மரமும் இருக்குது. இப்போ நம்ம வந்து எங்கெங்கேயோ போய் வந்து கோயில்களை போய் க போகணும், கோயில்களில் செயல்படணும், கோயில்களை சுற்றி வரணும் அப்படின்னா அது வந்து ஒரு இயலாத காரியம்தான். இயலாத காரியம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ எல்லா மனிதனுமே வந்து ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் வந்து என்ன சொல்லலாம்னா, என்ன நம்ம வீட்டிலே அது அது இடம் இருக்குது. அதே சமயத்தில் அதற்குண்டான பழங்கள் இருக்குது. இது வந்து ஒன்லி கிரகத்தை மட்டுமே சிந்திக்கணும். நட்சத்திரத்தை பற்றி தயவுசெய்து சிந்திச்சிடாதீங்க, உங்களுக்கு குழப்பத்தை உண்டு பண்ணும். இது நான் சொல்கிறது வந்து என்ன சொன்னேன்னா, வேலை செய்யுமானா நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். அப்போ சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகம் நமக்கு ரெண்டாம் பாவமாக வந்துவிட்டார். ரெண்டாம் பாவம், சூரியனுடைய வீடு நமக்கு ரெண்டாம் பாவமாக வந்துவிட்டால் தினமும் ஆப்பிள் பழம் சாப்பிடுங்க. சூரியன் நமக்கு ரெண்டாம் பாவமாக வந்துவிட்டால் தினமும் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, பொருளாதாரத்தில் வலிமை கண்டிப்பாக கிடைக்கும். சூரியன் நமக்கு ரெண்டாவது வீடாக வந்தால் வில்வ மரம் இருக்கு இல்லையா, வில் வில்வ மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுங்கள். எருக்கு வெள்ளருக்கு மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். இந்த சூரியன் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியத்துக்குண்டான காரத்துவமோ, எந்த கட்டம் வந்து உங்களுக்கு வேலை. இது ரெண்டாம் பாவம் மட்டுமல்ல, சூரியனுடைய காரத்துவத்தை நாம் ஆக்டிவேஷன் பண்ண வேண்டும் என்று சொன்னால், ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன சொல்லலாம்னா, ஆப்பிள் பழம் சாப்பிடணும், வில்வ மரத்திற்கும் எருக்க மரத்துக்கும் தண்ணீர் ஊற்றணும். இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆயிரும். சரி, வீட்டில் வந்து சூரியனுக்கு உண்டான இடம் எதுன்னு கேட்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் இல்லையா? உங்கள் வீட்டில் இருக்கிற வலது பக்க ஜன்னல், வீட்டில் இருக்கிற வலது பக்க ஜன்னல். அப்போ வீட்டில் இருக்கிற வலது பக்க ஜன்னல் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறேன்னா, அந்த வலது பக்க ஜன்னல் தான் சூரியன். அப்போ அந்த வலது பக்க ஜன்னலில் இருந்து நம்ம வந்து வெளியே பார்க்கும்போதும், அந்த வலது பக்க ஜன்னலில் வந்து என்ன சொன்னான்னா வந்து யூஸ் பண்ணும்போதும், அந்த வலது பக்க ஜன்னலை சுத்தம் பண்ணும்போதும் சூரியன் ஆக்டிவேஷன் ஆவார். சூரியன் கண்டிப்பாக ஆக்டிவேஷன் ஆவார். அப்போ சூரியன் ஆக்டிவேஷன் ஆகும்போது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக சூரியனுடைய சக்தி நமக்கு கிடைச்சிரும். சரியா? அதுக்கடுத்து சந்திரன். சந்திரன் நமக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை அடையக்கூடிய ஒரு ஆதிபத்தியம். எல்லாரும் எதிர்பார்க்குறது ரெண்டாம் பாவத்தை தான் எதிர்பார்ப்பீங்க. சந்திரன் வந்து நமக்கு வந்து ரெண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டாலோ, அல்லது சந்திரன் பத்தாம் பாவத்து அதிபதியாக வந்தாலோ, சந்திரன் ஆறு குடையவனாக ரெண்டு ஆறு பத்து குடையவராக சந்திரன் வந்தால் சாத்துக்குடி பழம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. சாத்துக்குடி ஜூஸ் வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. முருங்கை முருங்கை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்க. வாழை மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுங்க. இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சந்திரனுடைய ஆக்டிங் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதற்கடுத்து இடது பக்க ஜன்னல், இடது பக்க ஜன்னலை டெய்லி சுத்தம் பண்ணுங்க. ஒரு துணியை வச்சு என்ன செய்ய, இடது பக்க தன்னை ஜன்னலை சுத்தம் பண்ணி நல்லா நீட் பண்ணி அந்த இடத்த வந்து என்ன சொல்கிற கொஞ்சம் வந்து என்ன சொல்கிற நல்லா தண்ணீர் வச்சு தொடச்சி நீட் பண்ணி அந்த இடத்தில் கொஞ்சம் நேரம் நில்லுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன செய்யும், உங்களுடைய சந்திரனுடைய ஆக்டிவேஷன் கண்டிப்பாக நடந்துடும். இது உண்மையான நூறு பர்சன்ட் உண்மைதான். அதற்கடுத்து செவ்வாய். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் நமக்கு ரெண்டு குடையவராகவோ, நமக்கு அவர் எந்த ஒரு ரூபத்திலேயாவது வேலை செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மாதுளம்பழம் வந்து ஒன்று சாப்பிடுங்க. டெய்லி ஒரு மாதுளம்பழமோ மாதுளை ஜூஸோ நீங்கள் சாப்பிட சாப்பிட செவ்வாய் உங்களுக்கு வேலை செய்யாமல் இருந்தால் நூறு பர்சன்ட் வேலை செஞ்சிருவார். ரெண்டாவது, வேம்பம் வேப்ப மரத்திற்கு வேப்ப மரத்திற்கும் கருவேம்புன்னு ஒன்று இருக்குது, அதுக்கும் தண்ணீர் ஊற்றணும். இதை செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நடக்கும். இப்போ இந்த செவ்வாயோடைய ஆளுமை பவரான இடம் நம்ம வீட்டில் எங்கே அப்படின்னா பெட்ரூம் தான். செவ்வாய் ஆளுமை பவரான இருக்கிற இடம் வந்து பெட்ரூமு. அதனால் நீங்கள் செவ்வாயை வந்து அதிகமாக நல்லா ஆக்டிவேஷன் பண்ணால் பெட்ரூமை அதிகமாக யூஸ் பண்ணிக்கிடுங்க. சில பேர் வந்து படுக்கிற நேரத்தை தவிர அங்கே வந்து போக மாட்டீங்க. ஆனால் பெட்ரூம் அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ண பண்ணுவது செவ்வாயை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தியை கொடுக்கும். உத்தரம் இருக்கு இல்லையா, உத்தரம் உத்தரம் என்று சொ கிராமத்தில் உத்தரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உத்தரமும் செவ்வாயுடைய ஆதிபத்தியம்தான். அதை நீங்கள் அதுக்கடியில் உட்கார்ந்தீங்கனாலே வேலை செய்யும். அதற்கடுத்து புதன்.
புதன் என்று சொன்னாலே உடனே ஞாபகம் வர வேண்டியது கொய்யா. புதனுடைய காரத்துவத்தை நாம் அனுபவிக்கணும். நமக்கு அது லாபஸ்தானாதிபதியாகவோ ரெண்டு குடையவனாகவோ பத்து குடையவனாகவோ வந்துவிட்டால், ரெண்டு குடையவனாகவோ ஆறு குடையவனாகவோ பத்து குடையவனாகவோ வந்துவிட்டால் கொய்யாப்பழம் சாப்பிடுங்கள், கொய்யா மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். அப்படி ஊற்றும் போது என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு தன்மைகள் இல்லாத ஒரு நிலை வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால் வந்து என்ன சொன்னால் அதை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க பயன்படுத்துங்க. அதனால் வந்து என்ன சொன்னால் புதன் என்று சொன்னாலே கொய்யாப்பழம் ப்ளஸ் கொய்யா மரம், படிக்கும் அறை அல்லது வரவேற்பறையில் வந்து ஒரு மனிதன் யூஸ் பண்ண யூஸ் பண்ண புதனுடைய ஆக்டிங் என்று சொல்லக்கூடிய அது ரெண்டு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் இருந்தாலோ ரெண்டாம் இடத்தில் இருந்தாலோ ரெண்டாம் இடத்தில் இருந்தால் வந்து புதனை ஆக்டிவேஷன் பண்ணால் நீங்கள் வந்து என்ன சொன்னால் படிக்கும் அறை அல்லது வரவேற்பு அறையில் வந்து கண்டிப்பாக அதிகமாக நேரத்தை செலவிட்டீர்கள் என்று சொன்னால் அந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து வறுமையை நீக்கி கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கடுத்து குரு. குரு என்று சொன்னாலே ஆரஞ்சு பழம் அல்லது பலாப்பழம், இந்த ரெண்டையும் வந்து சாப்பிடுங்க. உங்களுக்கு குரு ரெண்டு குடையவராகவோ பதினோரு குடையவராகவோ வந்தால் குருவை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆரஞ்சு பழம் பலாப்பழம் கண்டிப்பாக சாப்பிடணும். தென்னை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றணும், அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்றணும், எலுமிச்சை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றணும். இப்படி ஊ ஊற்றுனீங்கன்னா குரு ஆக்டிவேஷன் ஆயிடுவார். உறுதியாக குரு ஆக்டிவேஷன் ஆயிடுவார். குருவுக்கு வந்து வீட்டில் கொடுக்கப்பட்டுள்ள இடம் என்னது தெரியுமா? பூஜை அறை. அந்த பூஜை அறையில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா பூஜை அறையை கொஞ்சம் வந்து என்ன சொல்ல பூஜை அறையில் உட்காந்து தியானம் பண்ணுங்கள். பூஜை அறையில் வந்து என்ன சொல்ல விளக்கெரிஞ்சிக்கிட்டு இருந்தால் அந்த விளக்கை சரி பண்ணுங்கள். பூஜை அறையை வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணிங்கன்னா குருவுடைய கடாட்சம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து சுக்கிரன் என்று சொன்னாலே மாம்பழமும் அன்னாசி பழம் தான். அப்போ நம்ம வந்து சுக்கிரன் நமக்கு ரெண்டு குடையவனாகவோ பதினொன்று குடையவனாகவோ வந்து விட்டான் என்று சொன்னால் நீங்கள் வந்து மாம்பழம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் மாசா சாப்பிடுங்க, அன்னாசி பழம் சாப்பிடுங்க, அன்னாசி பழம் ஜூஸ் சாப்பிடுங்க, சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆயிடுவார். நீங்கள் எந்த மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றினால் சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆவார் என்று சொன்னால் மாமரத்திற்கு தண்ணி ஊற்றுங்க, புளிய மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுங்க, நெல்லி மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்க, நெல்லி மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுங்க. சுக்கிரன் நம்ம வீட்டில் வந்து ஆக்டிவேஷனாக இருக்கக்கூடிய இடம் சமையலறை. அப்போ எந்த ஒரு மனிதனும் என்ன சொல்கிறான்னா வீட்டில் மனைவி சமையல் பண்ண பண்ண அந்த உணவுகளை நம்ம வந்து போ சமையலறையில் உட்காந்து ஒரு துண்டை கீழே உட்கா போட்டு நல்லா அழகாக உட்காந்து நிதானமாக சுட சுட தோசை சுட்டாங்கன்னாலும் தோசையை சுட சுட வாங்கி சாப்பிட சாப்பிட யார் வந்து நல்லா வேலை செய்வா? சுக்கிரன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். சரி, இரவு படுக்க போகிற நேரத்தில் எல்லோரும் படுத்துருவாங்க. எல்லோரும் படுத்த பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் சமையல் அறைக்கு போங்க. ஆண்கள் வந்து பொம்பளை வீட்டில் படுத்துட்டாலும் அவங்க தூங்கட்டும். சமையல் அறைக்கு போய் ஏதாவது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எப்படி இருந்தாலும் சமையல் அறையில் பெண்கள் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் ஏதாவது வந்து மீதம் சாதம் ஏதாவது இருக்கும். நிதானமாக அங்கே உட்காந்து நிதானமாக சாப்பிடுங்க. காலையில் வருமானம் வரும், உறுதியாக வரும், அதில் மாற்றுக்கருத்தெல்லாம் கிடையாது. இதெல்லாம் நம்ம இதை நம்ம வந்து ஆக்டிவேஷன் பண்ண பண்ண கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதற்கடுத்து தனி சனி என்று சொன்னாலே திராட்சை, அது வந்து கருப்பு திராட்சை. தனியோ சனியோடைய தொந்தரவு இருக்கின்ற நபர்கள், தொழிலில் முடக்கம் இருக்கின்ற நபர்கள் அடிக்கடி திராட்சை பழத்தை சாப்பிடுங்கள். அதுவும் கருப்பு திராட்சையாகத்தான் இருக்கணும். அந்த கருப்பு திராட்சையை நீங்கள் சாப்பிட சாப்பிட கண்டிப்பாக உங்களுடைய சனியோடைய சனி உங்களுக்கு ரெண்டு குடையவராக பதினொன்று குடையவராக வந்தால் அவரை வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணலாம். திராட்சை பழத்தால் ஆக்டிவேஷன் பண்ணலாம். அவர் இன்னொரு விதத்தில் ஆக்டிவேஷன், விருட்சம் மூங்கில் மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவது, அதற்கடுத்து பனை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவது உங்களுடைய சனியோடைய உங்களுக்கு சனியோடைய எஃபெக்ட்னஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சனி அப்படின்னு சொல்லி வரும்போது அதற்கு அறை எங்கே ஒதுக்கியிருக்காங்கன்னா சாப்பிடும் அறை. சாப்பிட்றதுக்குன்னு ஒரு இடம் இப்போ வந்து தனியாக ஒதுக்கியிருக்காங்க. அப்போ சாப்பிடுகின்ற அறை, அதுக்குன்னு ஒரு அறை வந்து என்ன சார் டேபிள் போட்டு எல்லாம் இது பண்ணியிருப்பாங்க. அந்த அறையை வந்து யூஸ் பண்ணுங்கள். சேமிக்கும் அறை சனிக்கு சொந்தமானது. சேமிக்கும் அறை, சேமிக்கும் அறையில் இருக்கிற அந்த பீரோவில் இருக்கிற உள்பகுதி இருக்குல்ல, அதில் சேமித்த பணத்தை வச்சுருப்போம். அதை அடிக்கடி வந்து என்ன சொன்னால் அந்த அந்த உள்ள அறையை நல்லா வந்து என்ன சொன்னோன்னா உள்ளே நல்லா நீட்டாக அழகாக வந்து சுத்தம் பண்ணுவதே சனியோடைய கடாட்சத்தை வந்து கிடைக்கும். இது பெண்கள் தான் செய்வாங்க. நீங்கள் நல்லா வந்து ஒரு நாளைக்கு ஓய்வு நாளாக இருக்கும்போது உங்கள் பீரோக்குள்ளே இருக்கிற அந்த சென்டரில் இருக்கிற கபோர்டை நல்லா சுத்தம் பண்ணி உங்களுடைய தோதுக்கு அடியில் உள்ள ஒரு துணி விரித்து அழகாக எதாவது வைக்க வேணுமோ வச்சு நீட் பண்ணி அழகாக பராமரிச்சிங்கன்னா அங்கே சனி லாபஸ்தான அதிபதி லாபஸ்தானத்துக்கு உண்டான வேலையை பார்த்து விடுவார். ராகு ராகுவை எந்த ஒரு மனிதன் ஆக்டிவேஷன் பண்ணும் டெய்லி வந்து என்ன சார் ராகுவை ஆக்டிவேஷன் பண்ணால் வாழைப்பழம் ஒன்று சாப்பிடுங்கள். அப்போ வாழைப்பழம் சாப்பிடுவது மட்டுமல்லாமல் கருவேல மரத்திற்கு கருவேல மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள்.
அடிக்கடி மாடிப்படி ஏறி ஏறுங்கள். நான் நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எல்லாரும் மலையேற்றம் பண்ணுங்கள் அப்படின்னு. எதுக்கு சொன்னேன்? மலையேற்றம் என்பது அதில் இருக்கிற படிகள் ராகுவுடைய ஆதிபத்தியம். மாடிப்படி அடிக்கடி ஏறி இறங்குவது ராகுவை வேலை செய்ய வைக்கும். மாடிப்படி குடோன், குடோனுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து என்ன சொன்னால் நீளம், குடோன் என்பது நீளமாக இருக்கும். அப்போ மாடிப்படி குடோனு ஓ இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு நன்மையை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மாடிப்படி மாடிப்படியை மெயினாக பிடிச்சிடுங்க. ராகுவுக்கு வாழைப்பழம் சாப்பிடுங்க, கருவேல மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க, கண்டிப்பாக ராகு வேலை செஞ்சிருவார். கேது, கேதுவுக்கு விளாம்பழம் அல்லது விளாம்பழ ஜூஸ் வந்து சாப்பிடுங்க, கேதுவுடைய ஆக்டிவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆலமரத்துக்கு தண்ணீர் ஊற்றுங்க, அசோக மரத்துக்கு தண்ணி தண்ணீர் ஊற்றுங்க. அசோக மரத்தில் தெய்வம் குடிகொண்டிருக்கும். அப்போ அசோகம் என்பது சோகம் அப்படிம்பாங்க, கிடையாது. அசோக மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுவது மிக்க மிக்க நன் நல்லது. ஆலமரத்துக்கு தண்ணீர் ஊற்றுவது கேதுவுடைய கொடுமையிலிருந்து தப்பிக்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து இந்த மரத்தின் கீழே உட்கார்ந்திருப்பது என்ன செய்யும்? கேதுவுடைய ஆதிபத்தியத்தினுடைய தோஷத்தை போக்கும். மரத்துக்கு கீழே நிழலில் உட்கார்ந்திருப்பது கேதுவுடைய தோஷத்தை போக்கும். மாடிக்கு கீழே வந்து ஒரு கேப் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாடிக்கு கீழே வந்து இந்த கேப்பில் கொஞ்சம் நேரம் வந்து என்ன சொல்லணும் உட்காந்துருந்தீங்கன்னாலும் கேதுவுடைய கடாட்சத்தை பெறலாம். அப்போ இந்த ஒம்பது கிரகத்துடைய உணவுகளை இலகுவாக சாப்பிட்டு வெற்றி பெறுவதற்கும் நீங்கள் வழிவகுத்துக் கொள்ளலாம். ஒம்பது கிரகங்களுடைய விருட்சங்களுக்கு தண்ணீர் ஊற்றியும் உங்களுடைய காரியத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். ஒம்பது கிரகங்களுடைய அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த இடங்களையும் நீங்கள் யூஸ் பண்ணி தக்க வைத்து கொள்ளலாம். இதுவே ஜோதிட சூத்திரத்தின் மிக மிக அற்புதமான ரகசியம். கிரகங்களை வேலை செய்ய வைப்பதற்கு பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.